அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து என்னுடைய உறவினர் jathagam தான். மனைவியோட உடன் பிறந்த மூத்த சகோதரருடைய jathagam. நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளுக்கு எப்போவுமே வந்து உதாரண jathagam நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வெளியில் உள்ள நபர்களுக்கு நம்ம வந்து பலன் சொல்கிறோம். உடன் பிறந்தவங்க, அதுக்கப்புறம் நெருக்கமான இரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கு நம்மளுடைய ஆதித்ய குருஜி சொல்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் பொருந்துதா அப்படிங்கிறத நம்ம சரி பார்க்கணும். வெளிநபர்கள் மாதிரி இவங்க நம்மளை ஏமாற்ற முடியாது. நம்ம கண் முன்னாடியே வளர்ந்த நபர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இதில் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து தெரியக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால அவங்கள வச்சு நம்ம சோதனை பண்ணணும். அப்படி சோதனை பண்ணும்போது இந்த சுபத்துவ பாவத்துவ விதிகள்லாம் பொருந்துதா அப்படிங்கிறத வந்து எந்த அளவுக்கு 100க்கு எத்தனை அளவுக்கு பொருந்துது, அப்போ அது உண்மைதானா, அந்த உண்மைத்தன்மையை வந்து நம்ம சோதனை பண்ணணும்ல. அந்த அடிப்படையில் என்னுடைய மனைவியுடன் உடன் பிறந்த மூத்த சகோதரருடைய jathagam தான் இது. இது என்கிட்ட வந்து கன்சிடருக்கு தான் வந்திருந்தது. இந்த ஜாதகத்தோடைய நபர் வந்து ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர். ஏப்ரல் மாதம் இவருடைய பிறந்த நாள் தினத்தன்று இவங்களுடைய தாய் வந்திருந்தாங்க. ஜாதகத்தை நீங்கள் பாருங்க அப்படின்னாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்த உடனே மொதல் பாயிண்ட் என் கண்ணில் பட்டது லக்னத்துடைய டிகிரி அமைப்பு தான். அந்த பையன் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்ததாக வந்து அதில் போட்டிருக்காங்க. மிதுன லக்னத்தில் பிறந்ததாக போட்டிருக்குது. 29.5 டிகிரி கிட்டே இருக்குது. அரை டிகிரிங்கச்சுல 2 நிமிஷம், ஒரு டிகிரி 4 நிமிஷத்துல மாறும்போது அரை டிகிரி 2 நிமிடத்துல மாறும். அப்போ 2 நிமிஷத்துல மாறும்போது நம்ம என்ன பண்ணணும்? குருஜி சொல்ற மாதிரி லக்னத்தை சரி பார்க்கணும்ல. அதுபடி இந்த நபர் எனக்கு தெரிஞ்ச நபருங்கிறதுனால எனக்கே வந்து நான் கேள்விகள்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கே வந்து மேக்சிமம் கொஞ்சம் தெரியும். அதனால நானே வந்து லக்னத்தை சரிப்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொன்னேன். இந்த வருஷம் இந்த மாதம் இது நடக்கும், அப்படி நடந்ததுன்னா இந்த லக்னம் உறுதி அப்படிங்கிறத வந்து ஒரு இதில் எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்கள்ட்ட வந்து நான் கொடுத்துட்டேன். அவங்க மதர்கிட்டையும் கொடுத்துட்டேன், என்னுடைய மனைவிட்டையும் கொடுத்துட்டேன். இந்த காலகட்டத்தில் உன்னுடைய அண்ணனுக்கு இந்த மாதிரி நடக்கும், அப்படி நடந்ததுன்னா இவனுடைய லக்னம் வந்து மிதுனம் கிடையாது கடகம் அப்படிங்கிறத வந்து 6 மாதங்களுக்கு முன்பே நான் வந்து எழுதி கொடுத்துட்டேன். அது இப்போ கரண்ட்ல நடந்துடுச்சு. அதனால தான் வந்து சரி உங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து நான் பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ அந்த பையனுடைய என்னுடைய மச்சானுடைய jathagam வந்து வந்துக்கிட்டு இருக்குது. லக்னம் வந்து அவங்க கொடுத்தது மிதுன லக்னம் 29.5 டிகிரி. நான் வந்து கடக லக்னமாக அந்த இதை வந்து மாற்றினேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்குது. இந்த நபர் பிறந்தது தென் மாவட்டத்தில் இவர் பிறந்தார். ஆனால் இருக்கிறது வந்து சென்னையில் இருக்கிறாரு. 8, 12ஆம் இடங்கள் மிதுன லக்னமாக இருந்தால் சுபத்துவமாக இருக்காது. அந்த ஒரு பாயிண்டை வச்சு நம்ம குருஜி கண்டுபிடிச்ச அந்த 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவத்தை வச்சு லக்னத்தை கடக லக்னமாக நான் திருத்தினேன். அந்த கடக லக்னமாக திருத்தினது அந்த 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவத்திலாம் மட்டும் கிடையாது. குருதசை பிறந்ததுல இருந்து கடன் தொந்தரவுகளை இவர் அனுபவிக்கிறாருங்க. அந்த கடன் தொந்தரவுகள்ல அனுபவிக்கிறாருனாலும் ஒரு நல்ல வேலையில இருக்கிறாரு. அந்த வேலையில கிடைக்கிற சேலரி முழுக்கும் கடனுக்கு போகுது. கிரெடிட் கார்டு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இந்த மாதிரி சுப செலவுகள்ல அந்த பணம் செலவழிக்கப்படுது.
செலவாளியா மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரு திசை சுக்கிரனுடைய பார்வையில சுபத்துவமா இருக்கிறதுனாலையும் இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக வர்றதுனாலையும் அந்த கடன் பிரச்சனையில ஒரு மாட்டினதுல இருந்து அந்த லக்னம் வந்து அதையும் சேர்த்து தான் மேட்ச் பண்ண. இப்போ நான் வரிசையா சொல்றேன். கடக லக்னமா இருந்தாதான் லக்னம் இயல்பா இருக்குது, லக்னாதிபதி உச்சனா இருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத நபர்கள் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு குரு திசையும் சனி திசையும் பெரிய விசேஷமான தசை கிடையாதுங்க. குரு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 9ஆம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சு உக்காந்துருக்காரு. அப்போ 9ஆம் இடத்து பலன்களை அவருடைய தசை 16 வருட திசையில குறைவாக செய்ய போகிறார். 6ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால 6ஆம் இடத்து பலன்களை அதிகமாக செய்ய போறாரு. சுக்கிரனுடைய பார்வையில சுபத்துவமா இருக்கிற காரணத்தினால என்ன நடக்கும்னா சுப செலவுகள், சுப கடன்கள், கடன்கள் மூலியமா முன்னேற்றம், அதே நேரத்துல வந்து பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்தா கூட அவர் 6ஆம் இடத்து சில கெடு பலன்களையும் அவர் வந்து கொடுக்க தான் செய்வார் அப்படிங்கிறத வந்து ஒரு பாயிண்ட், அதை வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பையனுடைய கடந்த காலத்துக்குள்ள போயிரும். ராகு தசை நடந்திருக்குங்க. ஒரு 10 வயதுல இருந்து ராகு தசை 28 வயசு வரைக்கும் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராகு தசை இளம் வயதுல வந்த காரணத்தினால இந்த பையனுக்கு தீய சவகாசம், தேவையில்லாத நபர்கள் தொடர்பு, இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கணும்ல. அதே மாதிரி நட்பு வட்டாரம் வந்து இந்த நபருக்கு கொஞ்சம் அதிகம், மிகவும் அதிகம். 50-60 பேர் நபர்களோட தான் எப்பவுமே ஒரு சுத்துவாப்புல. அந்த மாதிரி நட்பு வட்டாரமும் அதிகம். சில பழக்க வழக்கங்கள் இருக்குது. நம்ம வந்து பப்ளிக் வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ராகு தசை நடந்துட்டு இருக்குது. இந்த ராகு தசையில செவ்வாயுடைய வீட்டில் சனியுடைய பார்வையில அந்த மாதிரி வரும். செவ்வாய் வீட்டில் சனி பார்வை, அந்த மாதிரி அமைப்புகள்ல வந்து இருக்கும் பொழுது இந்த ராகு திசை வந்து சுமாராக தானே இருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தகப்பனார், இவருடைய முக்கியமான வயதுல நம்மளுக்கு எந்த வயசுல தகப்பன் தேவையோ அந்த வயசுல வந்து தகப்பனாருடைய இழப்பு ஏற்படுதுங்க. ராகு திசையில புதன் புத்தி கடகலக்கணத்துக்கு நல்ல மனநிலைமையோடு நல்லது செய்யற கிரகம் கிடையாது. புதன் செவ்வாயுடைய இணைவு வந்து பெருசா கெடுக்காத. ஆனா செவ்வாய் வந்து அவருக்கு பிடிக்காத கிரகம். இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதினா ஆதிபத்திய ரீதியா கெடுதல்கள் இல்லைன்னா கூட புதனுக்கு செவ்வாய் பிடிக்காத ஒரு கிரகம் நீங்க வச்சுக்கோங்க. நீச்சனா வேற இருக்கிறாரு. முறையான நீச்சபங்க அமைப்புகள் வந்து அவருக்கு கிடைக்கல. இந்த அடிப்படையில விரையாதிபதியான அந்த புதன் புத்தி நீச்சமாக இருக்கிற காரணத்தினாலையும் அந்த புதனுக்கு சஷ்டாஷ்டக அமைப்புல ராகு அமர்ந்திருக்கிற காரணத்தினாலையும் இந்த ராகு அந்தாரத்துல தகப்பனுடைய உயிர் வந்து பிரிஞ்சிடுச்சுங்க. அதுல இருந்து இந்த பையன் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டான். ராகு திசையில கேது புத்தியில அப்படியே வந்து லைஃப் கொஞ்சம் கொஞ்சமா கடந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ராகு திசை சுக்கிர புத்தியில அந்த சஷ்டாஷ்டக அமைப்புல கடுமையான ஸ்ட்ரெஸ்ல இருந்தாருங்க. ஒரு நல்ல வேலையில தான் இருந்தாரு. அந்த வேலையெல்லாம் இழந்து கடுமையான ஸ்ட்ரெஸ் அமைப்புல வச்சிருந்தது. அந்த காலகட்டத்தை நீங்க பார்க்கும் பொழுது ரிஷப ராசியில பிறந்த இவருக்கு அஷ்டம சனி தாக்குதல்களும் வந்து நடந்துகிட்டு இருந்தது. அப்போ வந்து அந்த சஷ்டாஷ்டக அமைப்புல கடுமையான ஸ்ட்ரெஸ்ல இருந்தாரு. ராகு தசை சூரிய புத்தி அதுவும் சஷ்டாஷ்டக அமைப்புல இருந்தா கூட இந்த ஸ்தான பலம் ஒரு விதிவிலக்கு அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்த லக்னத்துக்கு தனாதிபதியாக வரக்கூடியவர் 10ஆம் இடத்துல ஒரே நேரத்துல உச்சம் திக்பலம் அப்படிங்கிற ஸ்தான வலுவில் இருக்கிறதுனாலையும் குருவுடைய ஓரளவு ஒரு 16 டிகிரி பார்வை அமைப்புகளில் ஒரு சாதாரண ஒளியில வந்து கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். குருவுடைய சாதாரண சுபத்துவம் கிடைக்கிறதுனால ஒரு சாதாரண வேலையில வந்து அவரை வந்து இருக்க வச்சுதுங்க. அடுத்து ராகு தசை சந்திர புத்தியில வந்து 11ஆம் இடத்துல தொடர்பு கொண்ட இந்த சந்திரன், 11ஆம் இடத்துல உள்ள சந்திரன் இந்த 3 7 11 வந்து திருமணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ராகு திசையில சந்திர புத்தியில ராகு நடந்துட்டு இருக்கிறதுனால வேற்று மதம், அதாவது குறிப்பா வந்து ஒரு கிறிஸ்டின் மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணாருங்க. ராகு திசை செவ்வாய் புத்தியில ஒரு குழந்தை பிறந்ததுங்க. இப்ப ராகு திசையில செவ்வாய் புத்தியில குழந்தை பிறந்திருக்கணும்னா மிதுனத்தை லக்னமா கொண்டிருந்தாருன்னா 6ஆம் அதிபதி, இப்ப 6ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு, 6ஆம் அதிபதி புத்தி அப்படிங்கிற மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 6ஆம் இடத்துல அமர்ந்த ராகு 6ஆம் அதிபதி புத்தியில எப்படிங்க குழந்தை பிறக்கும்? இப்போ 5ஆம் வீடா வரும். அப்படியே கடகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 5ஆம் வீடா வர்றதுனால 5ஆம் இடத்துல உள்ள ராகு அந்த வீட்டு அதிபதியை மாதிரியே செயல்படுவார். அந்த வீட்டு பலன்களை அவர் தானே கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி புத்தி குருவுடைய வீட்டில் உள்ள அந்த செவ்வாய் அப்படிங்கிற அடிப்படையில வந்து ஒரு குழந்தைய கொடுத்துட்டாரு. ராகு திசையில செவ்வாய் புத்தியில இவருக்கு பதவி உயர்வு, நல்ல வேலை அப்படிங்கிற மாதிரி நல்ல விதமான மாற்றங்கள் எல்லாம் சூரிய சந்திர, சூரியன்ல வந்து சாதாரண வேலை சொன்னல, சந்திரன்ல வந்து கல்யாணம், கல்யாணம் முடிஞ்ச உடனே நல்ல வேலை, செவ்வாய், அதாவது கடகலக்கணத்துக்கு யோகரான சூரிய சந்திர செவ்வாய் அந்த புத்திகள்லாம் இவருக்கு நல்லா தான் இருந்ததுங்க. அதுல வாழ்க்கையில நல்லபடியா முன்னேறினாரு. இப்போ குரு திசை சுய புத்தி, குரு திசை சுய புத்தி முடிய போகுது, முடிஞ்சிடுச்சு. நான் இதை ப்ரிடிக்ட் பண்ணது ஏப்ரல் மாதம் அவருடைய பிறந்த தினத்தன்று நான் ப்ரிடிக்ட் பண்ணேன். அப்போ அடுத்து இவருக்கு வரப்போறது குரு திசையில சனி புத்தி. கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு திசையில சனி புத்தியும் சனி திசையில குரு புத்தியும் நல்லா இருக்காது. என்ன காரணம்னா குரு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், சனி 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர். இந்த 6 8 காம்பினேஷன் எப்பமெல்லாம் வருதோ அப்பமெல்லாம் மனிதனுக்கு வந்து துன்பம் நேரும் அப்படிங்கிற அடிப்படையில அந்த காலகட்டத்தை நோட் பண்ணி 21/9/2025 இந்த குரு திசையில சனி புத்தி ஆரம்பிக்க போகுது. அப்போ வந்து இந்த ஜாதகருக்கு வந்து நேரம் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது எதனால நான் சொன்னேன்னா, லக்னத்தை திருத்தணும்ல, அதுல வந்து என்னுடைய மாமியாருக்கு வந்து உடன்பாடு இல்லை. நீங்க நான் இத்தனை வருஷம் இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்க இப்படி லக்னம்லாம் வந்து தப்பு அப்படின்னு சொல்றீங்களேன்னா, ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த ஜோதிட நாலேஜ் புரிஞ்சுக்கிறது குறைவா இருந்ததுனால அவங்கள வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளான ஒரு பலனை சொல்லியே ஆகணும்னு. அப்போ இந்த காலகட்டத்தை நோட் பண்ணி இந்த காலகட்டம் இவருக்கு நல்லா இருக்காதுங்க. நான் ப்ரிடிக்ட் பண்ணது வந்து ஃபேமிலி ப்ராப்ளம், அதாவது கணவன் மனைவியிடையே பிரச்சனை வருங்கிறத நான் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன். எந்த ஜோதிடரும் கடவுள் கிடையாது இல்லைங்களா, அப்படியே கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு. நான் ப்ரிடிக்ட் பண்ணது ஃபேமிலி ப்ராப்ளம் வருங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் பலன் எழுதி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த டேட்டில் இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறத வந்து என்னுடைய மனைவி இடத்துலையும் என்னுடைய மாமியார் இடத்தையும் நான் கொடுத்தேன். அப்போ நீங்கள் நம்புவீங்க இந்த நபர் வந்து கடக லக்னத்தில் பிறந்தவர் லக்னத்தை திருத்தினது கரெக்டுங்கிறத வந்து அப்போ உங்களுக்கு உறுதியாகும்னு சொல்லி வந்து நான் கொடுத்துட்டேன். அந்த ஸ்கிரீன்ஷாட்டை வந்து அவங்களுக்கு அனுப்பிட்டேன். நீங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அதை வந்து பாருங்கள், பலனோட பொருத்தி பாருங்கள், ஒத்து வரும்னு சொல்லிட்டு நான் வந்து அனுப்பிட்டேன். அதே மாதிரி 21/9/2025னா இப்போ வந்துடுச்சுங்கள்ல, இந்த 21/9/2025 இந்த நபருக்கு ஒரு 3 நாட்களும் முன்போ இல்லை பின்போ வேலை வந்து பார்த்துட்டு இருந்த இடத்துல ஒரு நல்ல வேலைங்க, ஒரு 60,000 ரூபாய்க்கு மேலே சேலரி வாங்கிட்டு இருந்த ஒரு நல்ல வேலையில் அமெரிக்காவில் ஏற்பட்ட சில மாற்றங்களால் இவங்க கம்பெனியில் வந்து சில ப்ராப்ளம் ஆகி ஒரு 3 மந்த் மட்டும் வந்து நீங்கள் வந்து சேலரி வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து வேற வேலை தேடிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த நபர் வந்து வெளியில் சொல்லவே இல்லை. இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்து இந்த அக்டோபர் மாதம் தான் வந்து அதை வந்து ரிவீல் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து போன இதுலேயே வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுடைய மாமியார் வந்து நீங்கள் எழுதி கொடுத்த டேட்டு படி அந்த டேட்டில் வந்து இந்த மாதிரி உனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சு, அப்போ கடக லக்னம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னாங்க. இது வந்து ஒன்றும் பெருமைப்படுற விஷயம் கிடையாதுங்க. அவங்க லக்னத்தை வந்து உறுதிப்படுத்தணுங்கிறதுக்காக நான் ப்ரிடிக்ட் பண்ணது. மேக்சிமம் என்னுடைய நெகட்டிவ் ப்ரிடிக்ஷன் வந்து பலிக்காமல் இருந்தாலே நான் சந்தோஷம் தான் படுவேன். பாசிட்டிவாக ஒன்று சொல்லி ஒருத்தங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுவேன். நெகட்டிவாக நடக்காமல் இருந்ததுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த விதத்தில் இந்த மாதிரி ஒன்று நடந்தது எனக்கு வந்து வருத்தம் தான். என்னுடைய நெருக்கமான மனைவியுடைய சகோதரங்கிறதுல அவங்க பாதிக்கப்படுறது எனக்கு வருத்தம் தான். இருந்தாலும் ஜோதிடத்தின் மீது உள்ள நம்பிக்கையினாலும் இன்னொரு நபர் கடக லக்னமாக ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து இருந்து சனி திசை குரு புத்தி, குரு திசை சனி புத்தியில உஷாரா இருப்பாங்க அப்படிங்கிறதுனாலையும் தான் இந்த வீடியோ வந்து நான் பப்ளிக்காக போடுறதுக்கு வந்து சம்மதிச்சேன். இப்படி போடுறதுனால அந்த மாதிரி நபர்கள் வந்து காப்பாற்றப்படுவாங்களே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா சனி சுபத்துவமாக வேற இருப்பார். சுபத்துவமாக இருக்கிறதுனால தான் வந்து வேற வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு 3 மாதம் டைம் கிடைச்சிருக்கு. அந்த 3 மாசத்துல வந்து ஒரு நல்ல வேலைக்கு அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்புகிறோம். இவருக்கு வந்து குரு திசையில சனி புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் புதன் புத்தி ஆரம்பிக்கும். அது வந்து சஷ்டாஷ்டக அமைப்புல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கேது, அவரும் சஷ்டாஷ்டக அமைப்புல இருப்பாரு. கேது முடிஞ்சதுக்கப்புறம் சுக்கிரன், குரு திசையில சுக்கிர புத்தி வந்து திருமண உறவுகள்ல சில பிரச்சனைகளை கொடுத்தா கூட பெரிய பிரச்சனைகளை வந்து அவர் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற சில சுக்கிரன், அதுக்கப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மாதிரி பெல்ட் வரும்போது கொஞ்சம் நல்லா தாங்க இருக்காங்க. அப்படி ஒன்றும் நெகட்டிவ் ஆயிராது. குரு திசையில செவ்வாய் புத்தி சஷ்டாஷ்டக அமைப்புல இருந்தா கூட லக்னத்துக்கு ஃபேவரபுளான ஒரு நபர் அப்படிங்கிற அந்த சாஃப்ட் கார்னர் இருக்கும். சந்திர புத்தி வரும்போது கூட ஒரு உச்சம் அப்படிங்கிற ஸ்தான வலுவுல இருப்பார். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். அடுத்து வர்ற சனி இந்த லக்னத்துக்கு வரவே கூடாது. அட்டமாதிபதியாகி அட்டமஸ்தானத்திலே உட்கார்ந்திருந்தா கூட குருவுடைய 3 டிகிரி பார்வையில சுபத்துவமா இருக்கிறது வந்து தப்பி பிழைக்கிற அமைப்பு. அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல் செய்யறாது. கோடிக்கணக்கான பணங்களை அள்ளி கொடுக்காட்டினா கூட பெரிய கெடுதல் இல்லாம 8ஆம் இடத்து சனி காப்பாற்றுவார். இந்த 8ஆம் இடத்து சுபத்துவ சனி தீர்க்கமான ஆயில கொடுப்பாரு. பிறந்த ஊரை விட்டு தள்ளி பிழைக்க வைக்கிற அமைப்புகளை கொடுப்பாரு. அந்த பிறந்த ஊரை விட்டு தள்ளி ஒரு 500-600 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறத வச்சு தான் நான் இவருடைய லக்னத்தையே உறுதிப்படுத்தினேன். அந்த லக்னத்தை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு சில விஷயங்களை வந்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டேன். அந்த அடிப்படையில் இந்த jathagam வந்து இது நடந்துடுச்சு. நான் எழுதி கொடுத்த மாதிரி அதை அப்படியே ப்ரிடிக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம கடவுள் கிடையாதுல்ல. நான் எதிர்பார்த்தது வந்து மனைவி கணவனுடைய கருத்து வேறுபாடுகள்னால சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறத நான் கணிச்சிருந்தது. நடந்தது என்னன்னா, அவங்களுடைய மெயினான சோர்ஸான அந்த சம்பாத்தியம், வேலை, அந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை வந்து கொடுத்துட்டாரு. கூடிய விரைவில் வந்து சரியாகணும்னு வேண்டிக்கிறேன். ஜோதிட ரீதியாக நான் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக தான் ரெக்கவர் ஆகக்கூடிய அமைப்புகளில் இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு கசப்பான உண்மைங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.